ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 93வது திருப்புகழ் இறைவனுடன் ஒன்றாகி நிற்றலை வேண்டி பாடியது. மூளும் வினை சேர மேல் கொண்டாடைந்து பூதவேகுவாய மாயங்கள் தாம் நெஞ்சில் மூடு நெறி நீதி ஏதும் செய்யாவஞ்சி அதிவார மோக நினைவான போகம் செய்வேன் நண்ட தேட அரிதாய நேயங்களாய் நின்ற மூலப்பரயோகம் மேல் கொண்டாட நின்றது உளதாயி. நாலு மதி வேக காவல் கொண்ட தீமண்ட வாசியனலோடு போய் ஒன்றி வானின்க நாமமதி மீதில் ஊருங்களாயின்ப அமுதூரல் நாடிய தம் மீது ஓம் நின்ற ஆனந்த மேலை வெளியேறி நீ இன்றி நான் இன்றி நாடினும் வேறு தானின்றி வாழ்கின்றது ஒரு நாளே. காலவிடமோனி மாதங்கி வேதம் சொல் பேதை நெடு நீலி பாதங்களால் வந்த காலன் விழமோது சாமுண்டி பாரம் பொடு அனல்வாயு காதி முதிர்வானமே தங்கி வாழ்வஞ்சி ஆடல் விடை ஏறி பாகங்குலமங்கை காலிநடம் ஆடினால் அன்பதாமுந்து தொழுமாறு. வாலமுழுதாலும் ஓர்தன் துழாய் தங்கு சோதிமணி மார்ப மாலின் தீனாலின் சொல் வாழும் உமை மாதரால் மைந்தனே எந்தை இளையோனே. மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி ஏ அங்கனே நின்று வாழுமையில் வீரனே சென்று வாழ்கின்ற பெருமாளே. நாடிய தன் மீது ஓம் நின்ற ஆனந்த மேலை வெளியேறி நீ இன்றி நான் இன்றி நாடினும் வேறு தானின்றி வாழ்கின்ற ஒரு நாளே. மாசிலடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி ஏ அங்கனே நின்று வாழுமையில் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே. நாடினும் வேறு தானின்றி வாழ்கின்றது ஒரு நாளே. வாழுமையில் வீரனே செந்தில் வாழ்கின்ற பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தேவர்களுக்கு துன்பத்தை தந்த ஆலாகல விஷத்தை உண்டவரும் மதங்க முனிவருக்கு அவர் செய்த தவம் காரணமாக புதல்வியாக திரு அவதாரம் புரிந்தவரும் வேதங்களால் புகழ்கின்றவரும் பெரிய துர்க்கையாக அவதரித்தவரும் மார்க்கண்டேயரை பற்ற வந்த யமனின் உயிர் துறந்து கீழே விழும் வண்ணம் திருவடியால் உதைத்து விழ செய்தவரும் காளியும் பிருத்திவி அப்பு தீ வாயு ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களில் அந்தர்யாமியாக உறைபவரும் கொடி போன்றவரும் ஆன்மாக்கள் உய்யும் பொருட்டு ஆனந்த தாண்டவம் புரிந்தவரும் தர்ம விடையின் மீது எழுந்தருளி வருபவருமாகிய சிவபெருமானுடைய இடப்புறத்தில் குலவிக் கொண்டிருப்பவரும் பத்ரகாளியாக சிவமூர்த்திக்கு எதிராக நின்று நிருத்தியம் செய்தவரும் நாள்தோறும் அன்பர்களால் தொழப்படுபவரும் உலகம் முழுவதையும் காப்பவரும் குளிர்ச்சியான துளசி மாலையை அணிந்த ரத்னமணி மார்பை உடைய திருமாலது சகோதரியும் இனிய மொழிக்கு உறைவிடமாகிய உமாதேவியும் சிவகாம சுந்தரியாரது திருக்குமாரரே. உலகங்களுக்கு தந்தையாகிய சிவபெருமானுக்கு இளைய புதல்வரே, குற்றமில்லாத மெய் அன்பர்கள் அடியார்கள் வசிக்கின்ற ஊரில் அவர்களை தேடி சென்று திருவிளையாடல் செய்து அவ்வூரிலேயே வாழ்கின்ற மயில் வீரரே, திருச்செந்தூரில் எழுந்தருளுள்ள பெருமாளே, பழைய வினைகள் மூண்டு வந்து சேர ஐம்பூதங்களின் மாயைகள் உள்ளத்தில் வந்து நன்கு மூடப்பெற்று அரசெயல் செய்யாமல் பெண்ணாசையால் மிக்க பாரத்தை தாங்கி ஆசையுடைய மனத்தால் அற்ப சுகத்தை அனுபவிக்கின்றேன். இப்படிப்பட்ட என்னை தேவர்களால் தேடி உணராதவராகியவரை மெய்யறிவால் உணர்ந்து விளங்கும் சிவயோகத்தில் சிறந்து நின்று அசைவற்று நாள்தோறும் மிக வேகமாய் வரும் பிராணவாயுவை கொண்டு மூலக்கனலை எழுப்பி சுழுமுனை நாடி வழியே சென்று சந்திர மண்டலத்தில் உள்ள பூர்ண சந்திரன் பொழியும் அமிர்த இன்பம் கலையின் பொழிவை நாடி அவ்வமிர்த மண்டலமாகிய மேலை வெளிக்காலேறி அங்கு நீ நான் என்ற வேற்றுமையின்றி அத்வைதமான நிலையில் கலந்து இருந்து மேலும் பிற பொருள்களும் தோன்றா வண்ணம் பரமசுக பெருவாழ்வில் வாழும் நாள் ஒன்று அடியேனுக்கு உண்டாக அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். பரயோக நிலை என்பது பொறிப்புலன்கள் செயலற்று சமாதி மனோலயமுற்று ஜீவ பாவம் ஒழிந்து தானாய் நிலைத்து நிற்கின்ற நிலையாகும். சிவயோகிகள் அமிர்தத்தை பருகி அசைவற்று இருப்பர். உமாதேவியாரது திருக்குமாரரே, சிவபுதல்வரே, அடியாருடன் வாழும் மயில் வீரரே, செந்தில் ஆண்டவரே, பண்டை வினையால் அழியும் அடியேன் சிவயோக சாதனையில் நின்று மூலக்கனலை எழுப்பி அமிர்தபானம் பருகி ஆனந்த மேலை பெருவெளியில் சென்று அங்கு நீ நான் என்ற வேற்றுமையின்றி அத்வைத முக்தியை அடைந்து சிவானந்த பெருவாழ்வில் சிவபோகத்தை துய்க்கும் ஒரு நாள் அடியேனுக்கு அருள பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் வினைகள் அகல சிவயோகம் பெற குருநாதராகிய சிவ சரவணபவ சண்முகரை பிரார்த்தித்து குரு வழியில் செல்ல முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.